ஜெர்மனிக்கும் நான் எச்சரிக்கை விடுகிறேன். என்னுடன் மோதி பார்க்காதீர்கள். நான் ஆணையிட்டால்.
நண்பர்கள் அனைவரையும் நம்முடைய பேச்சுரிமை சேனலுக்கு வரவேற்கிறேன். தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். பல்வேறு விஷயங்களை விவாதிக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் அதிகமாக சொன்னால்தான் நமக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம், இந்த மத்திய நிதியமைச்சர்னு ஒரு அம்மா இருக்குல்ல, நிர்மலா சீதாராமன். அவங்க நேற்றைக்கு முதல் நாள் சொன்ன விஷயம் அறிவிச்சிருக்காங்க. இந்த ஏப்ரல் மாதத்தில் இந்தியாவினுடைய ஜிஎஸ்டி வரி வசூல் 2,10,000 கோடி ரூபாயாக எகிரி இருக்கிறது. இது ஒரு ரெக்கார்ட் பிரேக்னு அந்த அம்மா பெருமை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடந்த மார்ச் மாதம் 1,78,000 கோடி ரூபாய் வசூலாகி இருந்தது இந்த நாட்டின் ஜிஎஸ்டி வருமானம். அதை விட தாண்டி 2,10,000 கோடி ரூபாய் அந்த அம்மா வரி வசூல் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு நாட்டினுடைய வரி வசூல் என்பதை விட ஏற்றுமதியின் மூலம், அதாவது கனிம வளங்களோ அல்லது சாஃப்ட்வேர் துறையோ ஏற்றுமதியின் மூலம் அதிக வருமானம் வந்தால் அதனால் மக்களுக்கு எந்த சிரமமும் இல்லை, மக்கள் வளமாக இருப்பார்கள். அல்லது வெளிநாட்டு பணம், வெளிநாட்டில் சம்பாதிச்சு அனுப்புகிறாங்கல்ல அந்த பணம், அதனுடைய வரவு அதிகமாக இருந்தால் அதை நம்ம வரவேற்கலாம். இப்படி எக்ஸ்போர்ட்னால வர்றது, வெளிநாட்டில் சம்பாதிக்க போனவங்க, வேலை வாய்ப்புக்கு போனவங்க, தொழில் பண்ண போனவங்க, அவங்க இந்திய பணத்தை அனுப்பி அந்த குடும்பங்களுக்கு வங்கிகளில் டெபாசிட் செய்து அந்த மாதிரி ஒரு வருமானம் வந்தால் அதை பாராட்டலாம். அதை விட்டுட்டு இந்த அம்மா என்ன சொல்லியிருக்கு, 2,10,000 கோடி ரூபாய் வந்திருக்கான், அது பெரிய பெருமையாக இருக்கு அந்த அம்மாவுக்கு. கசக்கி பிழிந்து வரி வாங்கியதை பெருமை அடித்து கொள்கின்ற ஒரே ஒரு நிதியமைச்சர் இந்த அம்மா தான். சரி, இப்போ உங்கள் பார்வைக்கே வந்தாலும் ஒரு பொருள் இன்றைக்கு 100 ரூபாய் விலை விற்கிது. அரிசியோ பருப்போ ஏதோ ஒரு கிலோ 100 ரூபாய். அதில் 10% ஜிஎஸ்டி வரி 10 ரூபாய். அதே பொருள் 150 ரூபாய் விற்றால் அதனுடைய 10% ஜிஎஸ்டி வரி எவ்வளவு? 15 ரூபாய். அப்போ எங்கே உங்களுக்கு வசூல் அதிகமாயிருக்கு? விலைவாசி அதிகமாயிருக்கு.
விலைவாசி அதிகமாகி இருக்கிறது, மக்களை கசக்கி பிழிந்து நீங்கள் வரி வசூல் செய்திருக்கிறீர்கள். அப்ப இந்த நாட்டில் விலைவாசி அதிகமாகி இருக்கிறத இந்த அம்மாவே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்கியா? வேற அப்படித்தானே சொல்ல முடியும். கடந்த மார்ச் மாதம் 1,72,000 கோடி ரூபாய், அதை விட இந்த மாதம் 2,10,000 கோடி ரூபாய்னா நீங்க எது எதுல நீங்க விலைவாசி ஏத்துனீங்க, வரி அதிகமாக்கியிருக்கீங்க, அப்படித்தானே எடுத்துக்கொள்ள முடியும். 32,000 கோடி ரூபாய் ஒரே மாதத்தில் அதிகமாகி இருக்கிறது. பழைய காலத்தில் மன்னர்கள் வந்து வரி தண்டல் பண்ணுவாங்க. மன்னர்கள், ஜமீன்தார்கள், ஊர் அந்த குறுநில மன்னர்கள், வேளிர்கள், அந்த ஊரை கட்டி ஆள்றவங்க வரி வசூலுக்கு அனுப்புவானுங்க. போன உடனே அவனுங்க என்ன பண்ணுவானுங்க, வீடுகளில் வரி, ஐயா வரி எங்கள்கிட்ட இல்லை, நாளைக்கு வாங்கிக்கிறங்க, கொஞ்ச நாள் பொறுத்து தர்றேன், அடுத்த வாரம் தர்றேன்னு சொன்னால் கேட்க மாட்டானுங்க. அப்படியா, அம்மியை தூக்கு, உரலை தூக்கு. அவங்க தூக்குறது ரெண்டு தான், அம்மியை தூக்குவானுங்க, உரலை தூக்குவானுங்க. ஏன்னா அம்மியில தான் அவங்க அரைச்சி குழம்பு வைக்கணும். உரல்ல அல்லது குந்தாணியை தூக்குவானுங்க. உரல், குந்தாணி இதை தூக்கிட்டா நெல் குத்தி அதை அரிசியாக்க முடியாது. எப்படி? மிக முக்கியமான ரெண்டு விஷயம், உரலும் அம்மியும், அது ரெண்டையும் தூக்கிட்டு போயிடுவானுங்க. ராஜா கேட்பார், அந்த அல்லது அந்த குறுநில வேளிர் கேட்பார், என்னப்பா அந்த தெருவுக்கு போய் எல்லாம் இது பண்ணிட்டு வந்துட்டீங்களா? ஐயா வந்துட்டான், இவ்வளோ வசூலாச்சு, வேற வரி கட்டாதவங்களுக்கு அம்மி உரலை எடுத்துக்கிட்டு வந்துட்டான். ரைட், நல்ல வேலை பண்ணீங்க. அவங்க எதையோ என்னத்தையோ ஆடு மாடு அதுகளையும் பிடிச்சிட்டு போவானுங்க. அது இருக்கிறத விற்றுட்டு உடனே கொண்டாந்து அந்த அம்மியையும் உரலையும் திருப்பிக்கிட்டு போவாங்க. இப்படித்தான் வரி வசூல் செய்யும் முறை இருந்தது. இன்றைக்கு இந்த அம்மா வந்து ரொம்ப பெருமை அடித்துக் கொள்கிறார்கள், நாங்கள் வரி வசூல் பண்ணது 2,10,000 கோடி ரூபாயை தாண்டி விட்டது. வெக்கமா இல்லை ஏம்மா? மக்களை கசக்கி பிழிந்து வரி வசூல் பண்ணிருக்கீங்களே, இதனால யாருக்கு லாபம்? 2,10,000 கோடி ரூபா நீங்கள் வரி வசூல் பண்ணி கொடுத்துட்டீங்க, அதானிக்கு தேவையெல்லாம் லாபம். 2,10,000 கோடி ரூபாய் கடந்த மாதம் ஏப்ரல் மாதம் நீ வரி வசூல் பண்ணதுல எத்தனை லட்சம் கோடி, எத்தனாயிரம் கோடி பெரும் முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ண போறீங்க? நீங்கள் தள்ளுபடி பண்ணிய இந்த பெரும் முதலாளிகளுக்கு 25 லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ணியிருக்கீங்கல்ல, அதுக்கு வங்கிகளுக்கு மானியத்தை கொடுப்பீங்க. வேற என்ன? பெட்ரோல் விலையை குறைக்க போறீங்களா? டீசல் விலையை குறைக்க போறீங்களா? அல்லது கேஸ் விலையை குறைக்க போறீங்களா? விலைவாசி உயர்ந்தால் தானே உங்களுக்கு டோல்கேட்டில் கட்டணம் உயர்ந்தால், கேஸ் விலை உயர்ந்தால், அல்லது பெட்ரோல் விலை உயர்ந்தால் அதிலிருந்து ஜிஎஸ்டி அதிகமாக கிடைக்குது. இது எங்களுக்கு தெரியாதா? என்ன தெனாவிட்டு நெஞ்சு ஊக்கம் இருந்தால் இதை இந்த அம்மா சொல்லும். விலைவாசியை ஏற்றியதை மறைமுகமாக ஒரு நாட்டில் ஏழை எளிய மனிதர்கள் அதிகமாக இருக்கிற நாட்டில் விலைவாசி உயர்வை அதிகமாக்கிய விட்டதாக தம்பட்டம், அதாவது விலைவாசி உயர்வை அதிகமாகிவிட்டு அதிலிருந்து வரி வசூலை, ஜிஎஸ்டி வரி வசூலை அதிகமாக பெற்றுவிட்டதாக தம்பட்டம் அடிக்கிறதுக்கு அடிச்சுக்கிட்டு தெரியுது இந்த அம்மா.
இதையெல்லாம் யார் யார் நிதியமைச்சராக்குனது? மோடி இந்த மாதிரி ஆளுகளை இன்னும் 2 பேரை வச்சுருந்தா நல்லா இன்னும் 10, இன்னும் 50, 60 சீட்டு 100 சீட்டு குறையும். டெபாசிட்டே வாங்க மாட்டாங்க உங்கள் ஆளுங்க. விலைவாசியை உயர்த்தி விட்டோம்னு, அதாவது ஜிஎஸ்டி வரியை அதிகமாக வசூலித்திருக்கிறோம் என்று தம்பட்டம் அடித்துக் கொள்வதனுடைய பொருள் இந்த விலைவாசி உயர்வு தானே. இதில் வேற 5 கிலோ அரிசி கொடுக்குறாங்களாம். 5 கிலோ அரிசியை அதான் நல்லா கேட்டோம்ல, ஊற வச்சா திங்கிறதுன்னு. 5 கிலோ அரிசியை கொடுக்கிறார்கள். 5 கிலோ அரிசி வாங்குகிற மக்கள் வாழும் நாட்டில் அப்ப நீ 2,10,000 கோடி ரூபாய் 5 கிலோ அரிசிக்கே ஆளாய் பறக்கின்ற மக்கள் வாழுகின்ற நாட்டில் 2,10,000 கோடி ரூபாய் நான் வரி வசூல் செய்து விட்டேன் என்றால், அப்பா அவனை மொட்டையடித்து 5 கிலோ அரிசிக்கு அலைய வச்சு அவன்கிட்ட இருக்கிற தாலி பாசி எல்லாத்தையும் உருவிக்கிட்டு போகிறது. காங்கிரஸ் என்ன தாலி ஏற்று கொடுக்க போகிறது? நீ தானே அத்துக்கிட்டு இருக்க. ஜிஎஸ்டிங்கிற பேரில் ஒவ்வொருத்தனுடைய ஒவ்வொரு பெண்ணுடைய தாலியை அத்துக்கிட்டு இருக்கிறது யாரு? காதில் கழுத்தில் கிடக்கிறதையெல்லாம் அத்துக்கிட்டு இருக்கிறது யாரு? பாரதிய ஜனதா கட்சியான இந்த நிர்மலா மாமி தானே. நீங்கள் தானே அத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படி விலைவாசியை ஏற்றினால் அது யார் தலையில் விடியும்? பொதுமக்கள் தலையில் தானே விடியும். பொதுமக்களிடமிருந்து தானே வசூல் பண்ணி கடைக்காரங்க கொடுக்குறாங்க ஜிஎஸ்டி உங்களுக்கு. இதில் வேற தாலிகளை எடுத்து கொடுக்க போதாங்க காங்கிரஸ் கட்சி. 2 எருமை இருந்தால் ஒரு எருமை பிடிச்சிக்கிட்டு போயிடுவாங்களா? நீ இப்போ அள்ளி அடிச்சிருக்கிய கொள்ள 2,10,000 கோடி ரூபாய், இதை விடவா? இதை சொல்றதுக்கு வெட்கமாக இல்லை இந்த அம்மாவுக்கு. நாங்கள் 2,10,000 கோடி ரூபாய் அதிகமாக வரி வசூல் செய்து விட்டோம். அதிலிருந்து எவ்வளவு மக்களுக்கு திருப்பி கொடுத்தீங்கன்னு சொல்றதுக்கு வக்கில்ல, யோக்கியதை இல்லை. மக்களுக்கு எவ்வளவு திருப்பி செய்தீர்கள் அதை சொல்லுவதற்கு உங்களுக்கு வக்கற்றவர்கள், யோக்கியதையற்றவர்கள். ஆனால் 2,10,000 கோடி ரூபாய் ஊரெல்லாம் தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு வருது. அதில் வேற ஊப்பியிலிருந்து இவங்க அதிகமாக வசூல் பண்ணிட்டாங்க. எவ்வளவு பண்ணியிருக்க போகிறாங்க ஊப்பியிலிருந்து? அவர்களுடைய மக்கள் தொகை என்ன? 80 MP தொகுதி இருக்கிற தமிழகத்தை விட ஒரு மடங்கு, பாதிக்கு பாதி அதிகமாக எம்பி தொகுதி இருக்கின்ற ஒரு மாநிலம், எவ்வளவு மக்கள் தொகை, அதனால அவங்க அதிகமாக வசூல் பண்ணலாம். அதாவது இது ஸ்டாலின் போன்றவர்கள் சிந்திக்க வேண்டும். நாம் நினைத்தால் ஜிஎஸ்டியை என்ன பாதிக்கு பாதி குறைக்கலாங்க. அதை உட்கார்ந்து யோசிக்கிறது இல்லை. பாதிக்கு பாதி குறைக்கலாம். உங்களுடைய திமிருக்கு, உங்களுடைய ஆணவ பேச்சுக்கு சவுக்கடி கொடுக்கலாம் அரசியல் ரீதியாக. எப்படி தெரியுமா? உள்ளாட்சிகளுக்கு அதிக அதிகாரம் கொடுத்து, தமிழக அரசு உள்ளாட்சிகளுக்கு அதிக அதிகாரம் கொடுத்து ஜிஎஸ்டி வரி இல்லாம உள்ளாட்சிகள் வரி வசூல் பண்றதுல உள்ளாட்சிகளையும் இணைத்து கொண்டு, ஊராட்சி பஞ்சாயத்துகளை இணைத்து கொண்டு வரி வசூல் முறையை தமிழக அரசு மாற்றினால் உங்களுக்கு நல்லா ஆப்படிக்கலாம். ஜிஎஸ்டி பாதி தான் தமிழகம் கட்டக்கூடிய ஒரு தந்திரத்தை கையாளலாம். அதை செய்யவில்லை ஸ்டாலின் அரசு. அதை பற்றி மாநில அரசுகள் யோசிக்க வேண்டும். ஜிஎஸ்டியிலிருந்து எப்படி தப்பித்து, அதாவது பகிர் வரி வசூலை வந்து ஊராட்சிகளோடு சேர்ந்து செய்யும் போது ஜிஎஸ்டி குறையும், ஜிஎஸ்டி குறைக்க முடியும். அந்த மாதிரி அதற்கெல்லாம் வழி இருக்கிறது. அதற்கு மேலும் அவர்கள் எகிரினால் அதற்கான சட்ட திருத்தத்தை போராட வேண்டும், கொண்டு வர வேண்டும். ஆனால் ஆடுங்க, இன்னும் ஒரு மாதம்தான் உங்களுடைய ஆட்டம் எல்லாம். அதிகமாக வரி வசூல் செய்துவிட்டதாக தம்பட்டம் அடிக்கின்ற நிர்மலா மாமிதான் இந்த நாட்டில் விலைவாசி உயர்வு எகிரிவிட்டது, வரலாறு காணாத அளவிற்கு விலைவாசி ஏறிவிட்டது என்பதற்கான ஒரே சாட்சியம் இந்த அதிகமான ஜிஎஸ்டி வரி வசூல் என்பதற்கு இதை விட ஒரு சாட்சியம் எதுவும் இல்லை, கண்கூடான சாட்சியம் எதுவும் இல்லை. ஆகவே மக்களை கசக்கி பிழிந்து நீங்கள் வரி வசூல் பண்ணிருக்கீங்க, செய்யுங்க. மக்கள் உங்களுக்கு திருப்பி தந்து கொண்டிருக்கிறார்கள், தருவார்கள். பேலட் பேப்பர், அதாவது வாக்களிப்பு வாக்குச்சீட்டின் மூலமாக, வாக்களிப்பதின் மூலமாக உங்களை தூக்கி எறியப் போகிறார்கள். இந்த தம்பட்டம் அடிப்பதெல்லாம் இதோடு முடிந்தது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துக்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.